வணக்கம். நம்ம பார்க்க போற கோவில் என்ன கோவில்னா திருவிடைக்கழி முருகன் கோவில். இங்க வந்து வழிபட்டால் நமக்கு பல்வேறு திருப்பங்கள் நடக்குமாம். இந்த கோவில் எங்க இருக்குன்னா தமிழ்நாடு மாநிலம் மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி வட்டத்தில் உள்ள திருவிடைக்கழி தெய்வானை சமேத முருகப்பெருமான் கோவில் உள்ளது. இக்கோவிலில் அழகான கிழக்கு நோக்கிய ராஜகோபுரமும் 7 நிலைகளுடன் வண்ண பொலிவுடன் கண்ணுக்கு விருந்தாக காட்சியளிக்கின்றது. மூலதானத்தில் முதற்கண் பிரதான மூர்த்தியாக சுப்பிரமணிய பெருமானும் பின்னால் உள்ளடங்கிய சிவலிங்க மூர்த்தியாக நமக்கு காட்சியளிக்கின்றனர். இக்கோவிலில் மட்டுமே விநாயகரும் முருகனும் சேர்ந்து கொடிமரத்தின் கீழ் நமக்கு காட்சி தருகிறார். இது தனி சிறப்பை வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இங்கு தினசரி 4 கால பூஜைகளும் நடைபெறுகின்றன. தினமும் காலை 6 மணி முதல் 12 மணி வரையிலும் தரிசனம் செய்யலாம். அதன் பிறகு அன்னதானமும் நடைபெறும். அதன் பின் 4 மணி முதல் இரவு 8:30 மணி வரையிலும் பக்தர்கள் தரிசனம் செய்யலாம். இக்கோவில் முன் மண்டபத்தில் திருப்புகழ் பாடல்கள், வேல் விருத்தம் முதலிய கல்வெட்டுகளில் பொறிக்கப்பட்டுள்ளன. tamil கடவுள் முருகப்பெருமானை தனித்துவம் மற்றும் தன்னம்பிக்கையின் அடையாளமாக கூறலாம். தெய்வானைக்கு தனி சன்னதி தவக்கோல தரிசனமாக நமக்கு காட்சி தருகிறார். முருகப்பெருமான் தான் செய்த பாவத்திற்கு விமோசனம் பெறுவதற்காக சிவனை வழிபட்டு பேறு பெற்ற தலம் இத்தலமாகும். இத்திருத்தலம் மயிலாடுதுறை மாவட்டம் திருக்கடவூர் மற்றும் தில்லையாடிக்கு அருகில் உள்ளது. இக்கோவிலில் புரட்டாசி மாதம் முதல் வெள்ளிக்கிழமையிலிருந்து சிதம்பரத்திலிருந்தும் பாத யாத்திரை இக்கோவிலுக்கு வழிபாடு செய்வார்களாம். இது ஏன் என்றால் திருச்செந்தூர் சூரனை வதம் செய்வதற்கான பணியில் இருந்தார் முருகப்பெருமான். அப்போது சூரனின் இரண்டாவது மகன் ஹிரண்யாசுரன் பித்திருக்கடன் செய்ய வேண்டிய போரில் இருந்து பின்வாங்கி தரங்கம்பாடி கடலில் மீன் உருவம் எடுத்து மறைந்தாராம். இதை அறிந்த முருகப்பெருமான் அவரை தேடி பிடித்து கொன்றாராம். இதனால் முருகப்பெருமானுக்கு பாவம் உண்டானது. ஏன் பாவம் உண்டானது என்றால் ஹிரண்யாசுரன் சிறந்த சிவபக்தன் என்பதால் அவனை கொன்றதால் முருகப்பெருமானுக்கு பாவம் ஏற்பட்டது. இப்பாவத்தில் இருந்து விமோசனம் அடைவதற்காக தரங்கம்பாடி அருகில் உள்ள சிவாலயத்தில் குரா மரத்திற்கு அமர்ந்து தவம் புரிந்தாராம். சிவபெருமானின் மைந்தன் முருகப்பெருமான். இதனால் அவருக்கு பாவ விமோசனம் கிடைத்தது. தன் மகனான குமாரனை இத்தலத்திலேயே இருந்து அருள் புரியும்படி பெருமாள் தனக்கு பின்னாடி இருப்பேன் என்றும் கூறினாராம் சிவபெருமான். இன்னுமே அதே போல்தான் காட்சியளிக்கிறார். ஆறு படை வீடுகளை தவிர முருகனுக்கு கால் தடம் பட்ட தலம் இத்தலத்தில் இரண்டு உள்ளது. அது ஒன்று முருகப்பெருமான் வள்ளியை மணம் புரிந்த வள்ளி மலையும், இன்னொரு தலம் பாவ விமோசனம் பெறுவதற்காக தவம் செய்த கோவில் திருவிடைக்கழி. ஹிரண்யா அசுரனை கொன்றதால் பாவம் கழிந்த தலம் என்பதால் இதற்கு விடைக்கழி என்றும் பெயர் வந்தது. முருகன் சிவனை வழிபட்ட குரா மரத்தடியில் அமர்ந்து வழிபட்டாராம். அவ்விடத்திலேயே ராகு பகவானும் முருகப்பெருமானை வழிபட்டாராம். அதனால் ராகு தோஷம் உள்ளவர்கள் இங்கு வந்து பிரார்த்தனை செய்தால் விரைவில் திருமணம் நடைபெறுமாம். தம்பதியர்களுக்கு உறவில் ஒற்றுமை உண்டாகும். நவகிரகங்கள் இல்லாததால் இத்தலத்திற்கு வந்து முருகனை வழிபட்டால் அனைத்து விதமான நவகிரக தோஷங்கள் விலகிடுமாம். இக்கோவிலுக்கு வந்தால் பல்வேறு திருப்பங்கள் ஏற்படுமாம். நீங்களும் இக்கோவிலுக்கு வந்து இறையருள் பெறுக. உங்கள் கர்மாக்கள் நீங்கி வாழ்க்கையில் வெற்றி பெறுவீங்க. நாங்கள் ஆன்மீக சிந்தனைகள் பற்றி உங்களுக்கு தெரிவிக்க வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், டெலகிராம், யூடியூப் இணையதளத்தில் இருக்கிறோம். நீங்களும் எங்களுடன் இணைய கீழே லிங்க் உள்ளது. எங்களுடன் நீங்களும் வாருங்கள். இறை அருள் பெறுக. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.